இனிமே கடன்லாம் கேட்காத. உயிரை பணையம் வச்சு செய்யற தொழில். போலீஸ் பிடிச்சிட்டு போனா ஒரு பையன் பத்து பைசா செலவு பண்ண மாட்டான். அதனால இனிமே பணத்தை கொடுத்துட்டு சரக்கு வாங்கிட்டு போ.
சரி.
என்ன சரி, அடுத்த தடவை காசு இல்லாம வந்துடாத.
ம். போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவன் யாரடா போனால். எதுக்காக அங்க ஒளிஞ்சு நிக்கிற?
பாக்கறதுக்கு.
யார? எதுக்கு என்ன பார்க்கணும்?
பார்க்கணும்னு தோணுச்சு. நீ நடக்கிறது, பேசுறது இதெல்லாம் பார்க்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
உன் பேர் என்ன?
பாக்கியா, பாக்கியலட்சுமி. இந்த ஊர்ல ஒரு கொல்லப்பற்ற வச்சிருக்காரே, அவரோட தம்பி பொண்ணு.
ம் ம்.
நீங்க சீக்கிரம் வரணும்னு வேண்டிக்கிட்டே இருந்த.
எதுக்கு?
அந்த சிறுத்தையை கொல்றதுக்கு.
ம். பாவம், அது எங்கேயாவது இருந்துட்டு போகுது.
பாவமா அது? அந்த சிறுத்தையோட குணம் உங்களுக்கு சரியா தெரியாது. நான் இந்த நிலைமையில இருக்க காரணமே அந்த சிறுத்தை தான். இல்லைன்னா இந்நேரம்
எதுக்கு அழற?
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? எங்க அம்மாக்கு நானும் உயிர். பத்து வயசு வரைக்கும் என்ன தரையில வைக்காம வளர்த்தாங்க. என் கண்ணு முன்னாடியே எங்க அம்மாவை கடிச்சு கொதறிடுச்சு. அம்மா இருந்திருந்தா எங்க அப்பா வேற கல்யாணம் பண்ணிட்டு போயிருப்பாரா? எனக்கு அப்பா அம்மா இல்லாம போனதுக்கு காரணம் அந்த சிறுத்தை தான். அதை நீங்க கொல்லணும். அப்படி கொன்னா நீங்க என்ன கேட்டாலும் நான் தரேன்.
பாக்கியா,
நான் அப்புறமா வரேன்.
ம். ஆமா, உன் பேர் என்ன?
டேய், அந்த பொண்ணு ஒரு அப்பாவி. உன் வேலைத்தனத்தையெல்லாம் அவகிட்ட காமிச்ச உயிரோட ஊர் பேச மாட்டேன், ஞாபகம் வச்சுக்க.
ம். ஓ. அடிச்சுட்டு எங்க ஓடுற?
விடு, என்ன விடு.
உன்னை கையும் காலும் கட்டி தண்ணிக்குள்ள இறக்க போறேன். என்கிட்டயே விளையாடுற? உன்னை இன்னைக்கு. ஏய், நில்லு நில்லு நில்லு. ம், வசமா மாட்டுவ.
ம், மாட்டுவ மாட்டுவ, அதையும் பார்க்கலாம்.
ம்,
இது கொண்டு போய் என்ன பண்ணுவ? சுட்டு சாப்பிடுவியா?
என் இஷ்டப்படி செய்வேன்.
நான் வேணும்னா நல்ல குழம்பு வச்சு தரவா? எங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னா நல்ல விருந்து சாப்பாடு சாப்பிடலாம்.
வேண்டாம், உனக்கு வேணா இதை எடுத்துட்டு போய் குழம்பு வச்சுக்கோ. இந்தா, பயப்படாத, உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன்.
குழம்பு வச்சு கொண்டு வரவா?
வேண்டாம், நீ என்கிட்ட இந்த மாதிரி விளையாட்டுத்தனமாக இருக்காத, அது உனக்கு தான் பிரச்சனை.
இதெல்லாம் அவ்வளவு நல்லதுக்கு இல்ல.
எது?
அவன் கூட சிரிச்சிட்டு இருந்தது, நான் எல்லாத்தையும் பார்த்தேன்.
சந்தைக்கு போகாம என்ன பண்ற?
அவன் நல்லவன் கிடையாது பாக்கியா.
வேற ஏதாவது இருந்தா சொல்லு.